மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் கோபிநாத் ஆசிரியர். சைவநெறி பாட அலகுகளை யூடியூப் வழியாக கற்கின்ற முயற்சியிலே நாங்கள் இன்று ஏழாம் வகுப்பிற்குரிய இரண்டாவது அலகாகிய பாடசாலையில் சைவம் என்கின்ற பாட அலகினை பார்க்க இருக்கின்றோம். மாணவர்களே, இதுவரை என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் என்கின்ற பட்டியையும் அதன் அருகே இருக்கின்ற பெல் சின்னத்தையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் புதிய காணொளிகளை பதிவேற்றுகின்ற பொழுது அவை பற்றிய அறிவித்தல்கள் உங்களுக்கு நேரடியாகவும் விரைவாகவும் வந்து சேரும். அதே போல பிள்ளைகள், இந்த காணொளியை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். அப்பொழுதுதான் இந்த பாடம் பற்றிய பூரணமான தெளிவு உங்களுக்கு உண்டாகும். வாருங்கள் பிள்ளைகளே, இன்றைய காணொளிக்கு செல்வோம். ஏழாம் வகுப்பிற்குரிய இரண்டாவது அலகு பாடசாலையில் சைவம். கவனிங்கள் பிள்ளைகள், பாடசாலையை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வெறுமனே பாடங்களை சொல்லித் தருகின்ற இடமாக மட்டுமில்லாமல் சமய ஒழுக்கங்களையும் அதேவேளை சமய பாரம்பரியங்களையும் கற்றுக் கொடுக்கின்ற ஒரு இடமாக எங்கள் பாடசாலைகள் விளங்குகிறது இல்லையா? எங்களுடைய இலங்கையில் உள்ள பாடசாலைகளில் சமயம் வந்து ஒரு பாடநெறியாக கற்பிக்கப்படுகிறது. அப்போ சமயத்தை போதிக்கின்ற இடங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது நாங்கள் இங்கு ஒழுக்கம், பண்பாடு, விழுமியம் என்பவற்றையும் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு இடம் என நாங்கள் சமயத்தை வீட்டிலே அறிந்து கொள்ளலாம், அதே போல கோவில்களில் அறிந்து கொள்ளலாம். அதற்கு அடுத்ததாக நாங்கள் பாடசாலைகளிலே பயின்று கொள்கின்றோம். பொதுவாக பாருங்கள், மாணவர்களை நல்ல உளப்பாங்குடன் வளர்க்கின்ற முகமாக நாங்கள் பாடசாலையிலே சைவம் என்று சொல்லுகின்ற பொழுது எப்படி செய்யலாம் என்று சொன்னால், மாணவர்களாகிய உங்களுக்கு நல்ல உளப்பாங்கு ஏற்படும் முகமாக நாயன்மார்கள், அதே போல சமய பெரியார்களுடைய திருவுருவப் படங்கள், அதே போல நீதி கருத்துக்கள் நிறைந்த வாக்கியங்கள், அதே போல நல்ல கருத்துரைகளுடன் கூடிய திருக்குறள் போன்றவற்றை நாங்கள் என்ன செய்யலாம், வகுப்பறைகளில் காட்சிப்படுத்தலாம் இல்லையா? நீங்கள் சில பாடசாலைகள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பாடசாலைகளுக்குள்ளே போகின்ற பொழுதே அந்த பாடசாலையில் உள்ள கட்டிடங்கள், சுவர்கள் என்பவற்றிலெல்லாம் நல்ல உருவப்படங்கள் வரைந்திருப்பார்கள் பெரியார்களுடைய. அதே நேரத்தில் நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய நீதி கருத்துக்கள் நிறைந்த கதைகள், அதே போல் திருக்குறள் போன்ற வாக்கியங்கள், ஆத்திசூடி, கொன்றைவேந்தன், இப்படியான அற்புதமான விஷயங்கள் எல்லாம் காட்சிப்படுத்திடுவாள் இல்லையா? அதை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு நல்ல எண்ணங்கள் தோன்றும். இதே போல் நாங்கள் வகுப்பறைகளையும் இப்படியான விடயங்களை காட்சிப்படுத்தினால் எங்களுக்கு நல்ல உளப்பாங்கு தோன்றுவதற்கு அது ஒரு சிறந்த வழியாக இருக்கும். அதே போல் நாங்கள் கரும்பலகைகளில் நிறைய விஷயம் எழுதுவோம் என்ன. அப்போ தினமும் நாங்கள் என்ன செய்யலாம், ஒரு திருக்குறள், தினமும் ஒரு திருக்குறளை எழுதி பாடசாலை ஆரம்பித்து நாங்கள் வகுப்புகளே சென்று முதலாவது பாடத்துக்கான மணி ஒலித்து நாங்கள் பாடம் ஆரம்பிக்கும் முதல் அந்த திருக்குறளை பற்றி ஒரு இரண்டு நிமிடம் நாங்கள் அறிந்து கொள்ளலாம். அப்போ இப்படி ஒவ்வொரு நாளைக்கு நாங்கள் ஒவ்வொரு திருக்குறளாக படிக்கின்ற பொழுதே திருக்குறள் எங்களுக்கு மனப்பாடமாகிவிடும். திருக்குறளில் உள்ள நல்ல கருத்துக்கள் எங்களுக்குள்ளே வந்துவிடும் இல்லையா?
அதே மாதிரி பாருங்கள், நால்வர் குரு பூசை. நாங்கள் சைவ சமயத்திலே சொல்லக்கூடிய திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்க வாசகர் சுவாமிகள் ஆகிய நால்வருடைய குரு பூசை. அதே போல சமய பெரியார்கள், இப்போ உதாரணத்துக்கு ஆறுமுக நாவலர் போன்ற சமய பெரியார்களுடைய குரு பூசை. அந்த குரு பூசை நாட்களிலே அவர்களுக்கு விசேட வழிபாடுகள் செய்து, ஆராதனைகள் செய்து, அந்த நாயன்மார்கள் பெரியார்களுடைய வரலாறுகளை பற்றி சொல்லி, அவர்கள் செய்த சமயத்திற்கு செய்த தொண்டுகள், அற்புதங்கள் என்பவற்றை சொல்லி, அதேபோல் அவர்கள் செய்த செயற்கரிய மிகவும் சிறப்பான செயல்களை செய்திருப்பார்கள் இல்லையா சமய வளர்ச்சிக்காக. அப்போ அந்த செயல்களை பற்றியெல்லாம் மாணவர்கள் மத்தியில் சொற்பொழிவுகளாக, ஒரு நாடகமாக, வில்லுப்பாட்டுகளாக, ஏதாவது கலை வடிவிலே நாங்கள் நிகழ்த்தினால் இந்த நாயன்மார்களை பற்றியும் பெரியார்களை பற்றி நாங்கள் அறிந்து கொள்வதற்கு சந்தர்ப்பம் உண்டாகும் இல்லையா? அதே போல பார்த்தீங்கன்னா நாங்கள் நவராத்திரி பாடசாலையிலே நவராத்திரி மிக விசேடமாக செய்வோம். இந்த நவராத்திரி விரதத்தின் பொழுது நாங்கள் பொதுவாக வழிபாடு கொலு எல்லாம் வைப்போம் பாடசாலைகள். அப்போ இப்படியான நேரங்களில் மாணவர்களுடைய போட்டி நடக்கும். என்னென்ன போட்டி வைப்பாங்க? பொதுவாக பூமாலை கட்டுறது, கோலம் போடுறது, பேச்சு போட்டி, நாடக போட்டி, நடன போட்டி, கட்டுரை போட்டி, பாவுதல் போன்ற போட்டிகள்லாம் செய்வாங்க இல்லையா? இப்படி போட்டிகளை நிகழ்த்துவதன் மூலமும் என்ன செய்யலாம், எங்களுடைய சமய பாரம்பரியங்களை, விழுமியங்களை நாங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். மாணவர்கள் மத்தியில் இதை பரப்பிக் கொள்ளலாம் இல்லை. இப்போ நிறைய பேர் மாலை கட்ட தெரியாதவர்கள் இருப்பீங்க. இந்த போட்டி என்று சொன்னால் மாலை கட்ட பழகுவீங்க, ஒரு கோலம் போடுறதுக்கு பழகிக்கொள்வீங்க இல்லையா? அப்போ இப்படி நிறைய எங்களுடைய ஆற்றல்களை, பண்பாடுகளை நாங்கள் அறிந்து கொள்வதற்கு இந்த விஜய நவராத்திரி விரத வழிபாடு காலம் எங்களுக்கு உதவி செய்வதாக இருக்கு. அதே மாதிரி பாருங்க பிள்ளைகள், நவராத்திரியினுடைய கடைசி நாள் பத்தாம் நாள் விஜயதசமி என்று வழிபடுவோம். என்ன விஜயதசமி அண்டு என்ன செய்வோம்? நாங்கள் முக்கியமான ஒரு விஷயம் செய்வோம். பாடசாலைகளில், வீடுகளில், கோயில்கள் எல்லாம் ஏடு தொடக்குதல் என்ற ஒரு நிகழ்வு நடைபெறும். என்ன அப்போ அன்றைய தினம் நாங்கள் புதிதாக கலைகளை கற்பதற்கு உகந்த நாளாக இந்த விஜயதசமி என்கின்ற நாள் விளங்குகிறது. அந்த வகையில் பார்த்தீங்களா இருந்தால் இந்த நவராத்திரி காலம் பாடசாலைகள், எங்களுடைய சைவ பாடசாலைகள் எல்லாம் ஒரு கொண்டாட்டமாக இருக்கும் இல்லையா? அந்த பத்து நாட்களும் பாடசாலைகள் அலங்கரிக்கப்பட்டு பக்திமயமாக இல்லையா, வழிபாடுகளோடு மிகவும் ரம்யமாக அந்த காலம் காணப்படும். அப்போ இந்த காலப்பகுதி இறை பக்தியை மட்டுமல்ல கலைகளையும் வளர்ப்பதற்கு உதவுகின்ற காலம் என நாங்கள் கடைசி நாள வாணி விழா ஆண்டு செய்வோம். அன்றைய தினம் எங்களுடைய ஆற்றல்களை எல்லாம் வெளிக்கொணரும் முகமாக கலை நிகழ்வுகளை எல்லாம் செய்து நாங்கள் எங்களுடைய கலைத்திறனையும் வெளிப்பாட்டுவோம். அதே மாதிரி பாருங்கள் பிள்ளைகள், தினமும் நாங்கள் பாடசாலை ஆரம்பிக்கின்ற பொழுது தேவாரங்களை பாடுவதைப் போல பாடசாலை நிறைவுறுகின்ற வேளையிலும் நாங்கள் என்ன செய்யணும், வகுப்பறைகள் அமைதியாக எழுந்து நின்று பயபக்தியோடு திருமுறைகளை நாங்கள் பாட வேண்டும். சில சைவ பாடசாலை காலையிலேயும் பாடசாலை நிறைவுறுகின்ற பொழுதும் தேவார புராணத்தோடு ஆரம்பித்து தேவார புராணத்தோடு நிறைவு செய்கின்ற பாடசாலைகள் இருக்கு. அதே மாதிரி நாங்களும் இப்படியாக என்ன செய்து கொள்ளலாம், இவற்றை பாடிக்கொள்ளலாம். அதற்கு பிறகு வகுப்பறையிலிருந்து ஒருவர் பின் ஒருவராக அமைதியாக வரிசையாக நாங்கள் வெளியேற வேண்டும். எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய சைவ சமயத்தினுடைய பண்பாடு அமைதி, பொறுமை என்பவற்றை சொல்லித் தருவது. அப்போ அந்த அமைதி, பொறுமை என்பவற்றுக்கு குந்தகம் விளைவிப்பது போல நாங்கள் ஆரவாரப்படுத்தி கொண்டு நாங்கள் செல்லக்கூடாது. அமைதியாக பொறுமையாக நாங்கள் செல்ல வேண்டும். இப்படி நல்ல பண்புள்ளவர்களாகவும் நல்ல ஒழுக்கம் உள்ளவர்களாகவும் திகழ்வதற்கு நாங்கள் என்ன செய்யணும்? திட சங்கற்பம் இல்லையா, உறுதி பூண வேண்டும். பொதுவாக பாருங்க பிள்ளைகள், மனிதன் வையத்துள் வாழ்வாங்கு வாழ வழியமைத்து கொடுப்பது சமயம் இல்லையா? ஒருவன் எப்படி வாழ வேண்டும், என்னென்ன பண்புகளை கடைபிடிக்க வேண்டும், எப்படி அவன் தன்னுடைய நடத்தைகளை வெளிப்படுத்த வேண்டும், இதெல்லாம் சொல்லுறது சமயம். அப்ப சமயம் என்று சொல்வது மனிதனை நெறிப்படுத்துவது, மனிதனுடைய வாழ்வை நெறிப்படுத்தி அழைத்து செல்லுகின்ற ஒரு உன்னதமான பாதை. அதனால தான் சமயத்துக்கு நெறி என்ற ஒரு பேரும் இருக்குன்னு, சைவ நெறி என்று நாங்கள் சொல்லுவோம். அப்ப அப்படிப்பட்ட சிறந்த நல்ல பண்புள்ள மனிதர்களை தோற்றுவிக்கும் நிலையங்களாகத்தான் இந்த பாடசாலைகள் விளங்குகின்றன. எனவே பாடசாலையில நாங்கள் சமய ஒழுக்கங்கள், சமய பாரம்பரியங்களுக்கு என்ன செய்யணும்? முக்கியத்துவம் கொடுக்கணும். அவற்றை நாங்கள் பின்பற்றுவதற்கு முயற்சி செய்யணும். பொதுவாக மாணவர்கள் நீங்கள் எப்போ துயிலெழணும் என்று சொன்னால் வைகரையில் துயிலெழணும். வைகரை என்பது சூரியன் உதிப்பதற்கு முதலில் அதிகாலை பொழுது. அப்போ அதிகாலை பொழுதிலே துயிலெழுந்து புற தூய்மைக்கு, எங்களுடைய உடல் சுத்தத்துக்காக நாங்கள் நீராட வேண்டும். அதே போல தோய்த்து உலர்ந்த ஆடைகளை அணிய வேணும். நாங்கள் சிவசின்னங்கள் விபூதி தரிக்க வேண்டும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா உரிய நேரத்திற்கு முதலே பாடசாலைக்கு சமூகம் அளிக்கணும். இப்போ பாடசாலை ஆரம்பிக்கின்ற நேரத்துக்கு முதலே நாங்கள் வர வேணும். ஏனென்றால் பாடசாலையில் எங்களுக்கு நிறைய கடமைகள் வகுக்கப்பட்டிருக்கும். பாடசாலை சுற்றுப்புற சூழலை சுத்தமாக வைக்கிற கடமையெல்லாம் இருக்கும். என்ன அதெல்லாம் எங்களுடைய கடமை, மாணவர்களுடைய கடமை. அப்போ மாணவர்கள் என்ன செய்ய வேணும்? அந்த உரிய நேரத்துக்கு முதலே பாடசாலைக்கு வர வேண்டும். அதே போல் சுற்றுப்புற சூழலை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் தூய்மை தான் எங்களுக்கு தெய்வீக அருளை தரும் என நாங்கள் சுத்தம் சுகம் தரும் என்றெல்லாம் சொல்லுவோம். அப்போ தூய்மையாக இருத்தல், அதான் வெள்ளை கமலம். எங்களுடைய உள்ளம் வந்து எப்பொழுது தூய்மையாக இருக்கிறதோ அப்பொழுதுதான் இறைவனுடைய சிந்தனை எங்களுடைய உள்ளத்திலே இருக்கும். அதனால தான் இந்த சரஸ்வதி தேவியை பாருங்கள், வெள்ளை கமலம் வெள்ளை கலை என்று சொல்லி எல்லாம் வெண்மை நிறமாக காட்சி தருகிறாள். அப்போ நாங்கள் தூய்மையாக இருக்க வேண்டும். பாடசாலையிலே நாங்கள் என்ன செய்யலாம்? நல்ல பூமரக்கன்றுகளை நாட்டுதல், அவற்றை பேணுதல் என இப்படியான தொண்டுகளை கூட நாங்கள் செய்யலாம். அப்போ அந்த பூமரங்களிலிருந்து பெறப்படுகின்ற பூக்களை நாங்கள் இறைவனுக்கே சமர்ப்பணம் செய்யலாம். இந்த காலை வேளை பிள்ளைகள் மிக ரம்மியமானதாக இருக்கும். ஏன்னா சூரியன் உதிக்கின்ற நேரம், பறவைகள் எல்லாம் சுறுசுறுப்பாக பாடி திரியும், எல்லோரும் வேலைக்கு போவார்கள். ஏன்னா வந்து பூமியை வந்து இருளிலிருந்து நீங்கி உற்சாகம் அடைகின்ற வேளை. அப்போ இந்த காலை பொழுதுல அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள் எல்லோரும் என்ன செய்யணும்? ஒன்று கூடி தோத்திர பாடல்களை பண்ணோடு பாடி இறைவனை பிரார்த்தனை செய்யணும். அதே போல் மாணவர்கள் என்ன செய்யணும்? நீங்கள் பண்ணோடு சேர்ந்து பாடணும். அப்போ இப்படி கோவில் பிரார்த்தனைகளை நீங்கள் சேர்ந்து பாடுற மூலமாக என்ன செய்யலாம்? இதே மாதிரி நீங்கள் கோவில்களில், அதே போல் வேறு எதுவும் விசேட வைபவங்கள், உங்களுடைய வீடுகளில் நடைபெறுகின்ற வைபவங்கள், கொண்டாட்டங்கள் எல்லாம் கூட நீங்கள் பாடுவதற்கு நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளலாம் இல்லையா?
பொதுவாக பாருங்கள், நாங்கள் திருமுறை பாடல்களை பாட முதல் திருச்சிற்றம்பலம் என்று சொல்வோம். என்ன, ஏன் நாங்கள் திருச்சிற்றம்பலம் சொல்றோம்? தேவார ஏடுகள் எல்லாம் தில்லை சிற்றம்பலம் என்று சொல்லக்கூடிய சிதம்பரம் ஆலயத்தில் கிடைக்கப்பெற்றது இல்லையா? அப்ப அந்த தில்லை சிற்றம்பலத்துல இந்த தேவார ஏடுகள் கிடைக்கப்பெற்றதுனால தான் நாங்கள் திருமுறை பாடல்களை பாட முதலும் பாடிய பின்பு நாங்கள் என்ன சொல்றோம்? திருச்சிற்றம்பலம் என்று சொல்லி சொல்றோம். அது கட்டாயமாக சொல்ல வேண்டும். அப்ப நாங்கள் காலையில இந்த பிரார்த்தனை செய்கின்ற பொழுது திருமுறைகளை பாடணும். அதே போல பிள்ளைகள் இந்த திருமுறை பாடிய பின்னர் பிரார்த்தனையில நாங்கள் பிரார்த்தனை முடிந்ததுக்கு பிறகு ஆசிரியர்களோ அல்லது மாணவர்களோ என்ன செய்யணும்? நற்சிந்தனை சொல்ல வேண்டும். அப்ப நல்ல சிந்தனைகளை நாங்கள் காலை நேரத்திலேயே பகிர்ந்து கொள்வது மிகவும் சிறப்பு இல்லையா? அதே மாதிரி பாருங்கள், வெள்ளிக்கிழமையில நாங்கள் என்ன செய்வோம்? நாங்கள் விசேட வழிபாடுகளை பாடசாலை செய்வோம். வெள்ளிக்கிழமை என்பது சைவ சமயத்தவர்களுக்கு மிகவும் சிறப்பான நாள் இல்லையா? அதனால நாங்கள் வெள்ளிக்கிழமையில நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். வெள்ளிக்கிழமையில கட்டாயம் கோயிலுக்கு செல்ல வேண்டும். மற்ற நாட்களில் நாங்கள் செல்ல வேண்டும். மற்ற நாட்களில் எங்களுக்கு செல்வதற்கு இயலாமல் போனாலும் பரவாயில்லை, வெள்ளிக்கிழமைகளில் கட்டாயம் நாங்கள் கோயிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்ய வேண்டும். அதே நேரத்தில் பாடசாலைகள்லையும் வெள்ளிக்கிழமையில விசேட வழிபாடுகள் நிகழ்த்தப்படும் இல்லையா? நாங்கள் பொதுவாக ஏனைய நாட்களில் தேவாரம் புராணத்துடன் நிறுத்திடுவோம். ஆனால் வெள்ளிக்கிழமையில பஞ்சபுராணம் ஓதுதல் இடம்பெறும். அந்த பஞ்சபுராணத்தில் விசேடமாக சிவபுராணத்தை விசேடமாக ஓதுவது வழமை இல்லையா? ரைட். அப்போ இப்படியான நல்ல பண்புகளை நாங்கள் பாடசாலைகளில் எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கின்ற பொழுது, காலை கூட்டு பிரார்த்தனையாக இருக்கட்டும், அதே நேரத்தில் நவராத்திரி விழா போன்ற விழாக்களாக இருக்கட்டும், எங்களுடைய நாயன்மார்களுடைய பெரிய சமய பெரியார்களுடைய குருபூசை தினங்களாக இருக்கட்டும், அதே நேரத்தில் பாடசாலை தொடங்குகிற நேரம், பாடசாலை முடிவடைகிற நேரங்களாக இருக்கட்டும், எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிற நேரத்தில் எல்லாம் நாங்கள் என்ன செய்யணும்? எங்களுடைய சமய பண்பாடுகளை, கலாச்சாரங்களை வெளிப்படுத்தும் விதமாக நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். சைவ பிள்ளைகள் சைவ சமயத்திற்கே உரிய இலக்கணத்தோடு நாங்கள் பாடசாலையில் நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அதுதான் நாளை நீங்கள் சமூகத்தில் நீங்கள் பெரியவர்களாக வருகின்ற பொழுது அந்த பண்பாடு பழக்க வழக்கங்கள் தான் உங்களுக்கு துணையாக இருக்கும். உங்களை நன் மதிப்பிட அவைதான் துணை செய்யும். அந்த வகையில் பிள்ளைகள், இந்த பாடம் உங்களை சமூகத்தில் நல்ல பிரஜைகளாக உருவாக்குவதற்கு பாடசாலைகள் நீங்கள் பின்பற்ற வேண்டிய நல்ல விழுமிய பண்புகள், பழக்க வழக்கங்கள் என்பவற்றை சொல்லித் தருகின்ற ஒரு பாடமாக இருக்கிறது. இந்த பாடம் உங்களுக்கு விளங்கி இருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த பாடம் விளங்கி இருந்தால் ஒரு லைக் செய்து கொள்ளுங்கள். அதே போல் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே போல பிள்ளைகள், இந்த பாடம், இந்த கற்பித்தலோடு என்னுடைய தொடர்ச்சியான கற்பித்தலில் நீங்கள் இணைந்து கொள்ள விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனிலே வாட்ஸ்அப் இணைப்பு தருகின்றேன். அந்த இணைப்பின் மூலமாக என்னுடைய வாட்ஸ்அப் சேனலிலே இணைந்து கொள்ளலாம். அதன் மூலமாகவும் என்னுடைய கற்பித்தல் தொடர்பான அறிவிப்புகள் நேரடியாக உங்களுக்கு வந்து சேரும். நல்லது பிள்ளைகளே, மீண்டும் மற்றொரு காணொலியிலே உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.